வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முக்கிய எம்எல்ஏக்கள், அதாவது முக்கிய புள்ளின்னு சொல்லுவாங்க, கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் போய் சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தொண்டர்களும் சேர்த்து வந்திருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. அது என்ன எது, யார் முக்கிய புள்ளி அதிமுக விட்டு வெளியே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் இந்த எலெக்ஷன் வந்தாலே கட்சி விட்டு கட்சி மாறுன்றது ரொம்ப இயல்பாயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முக்கிய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக மு க ஸ்டாலின் தலைமையில் போய் திமுக இணைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள், இவங்க எம்எல்ஏக்கள் வந்தனால தொண்டர்களும் சேர்ந்து திமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆட்சி வந்து திமுக தான் போயிட்டுருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அதிமுக தான் வெல்லுன்னு சொல்லிட்டு மக்களோட கருத்து கணிப்பு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். மக்களோட கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு சார்பாக தான், எப்படி சார், அதிமுகவுக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நிறைய அதிமுக எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா திமுக போய் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு பேசும் பொருளாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கிட்ட வருது, கிட்ட வர டைமில் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே ஒரு அதிசயமாக இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இது யாருக்கு சந்தோஷம்னு கேட்டோம்னா கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சந்தோஷம். ஏன்னா எலெக்ஷன் டைமில் முக்கிய எம்எல்ஏக்கள் வராங்கன்னா அவருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த வாட்டி விடக்கூடாதுப்பா, இந்த வாட்டி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு செமையாக வேலை இறங்கி செஞ்சிட்ருக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரச்சாரம் அது மாநாடு வேறு அறிவிக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க ஐயா அதிமுக சார்பில். அதுக்கப்புறம் திமுக ஒரு பெரிய மாநாடு போட போகிறாங்க. அது ஒரு இப்போ விஜய் இது கூட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாநாடு வரப்போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய இப்போ அடிக்கடி மாநாடுகள் வரும், நிறைய கட்சி தலைவர்கள் உங்கள் தொகுதிக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் வர வர கிட்ட வர வர அதிகரிக்கும், அதிகமாக செய்வாங்க. இப்போ தான் ரோடு போடாதுங்க ரோடு போடுவாங்க, காவா போடாதுங்க காவா போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய நடக்கும், நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கும்போது அரசியல் வந்தாலே ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் கட்சி விட்டு கட்சி மாறுறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி செந்தில் பாலாஜி, சேகர் பாபுலா கூட திமுக விட்டு அதிமுகவில் இணைய போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு நாம் பொறுத்து வந்து பார்க்கணுங்க. ஏன்னா சேகர் பாபு, செந்தில் பாபுலா செந்தில் பாபுலா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதிமுகவில் இருந்தவங்க அம்மா இருந்த காலத்தில். அப்புறம் அதிமுக ரெண்டாச்சு, ரெண்டாக போனதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் திருப்பி திமுகவுக்கு வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க அவங்களோட மாற்றங்கள் வருதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த கட்சிக்கு ஃபேவராக இருக்குது, யார் ஆட்சி பிடிப்பாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.